வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி இது. இந்த மெயின் அருவிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரு பழைய குற்றாலம் போகிற ரோட்டு மேலே ஒரு எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறு சென்ட் மொத்தமாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டுமே தனித்தனி பத்திரம், எட்டு சென்ட் எட்டு சென்ட். வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், ரோட்டு மேலே இருக்குது. ரெண்டாவது பின்னாடி மேற்கு தொடர்ச்சி மலை அழகாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான இடம் இது. குற்றாலத்திலிருந்து பழைய குற்றாலம் போகிற மெயின் ரோடு கரெக்டாக கிரீன் கார்டன் ரிசார்ட்டுக்கு அப்படியே முன்னாடி. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் கரூர் ஜூப்ளி ரிசார்ட் ஒன்று பெரிய ரிசார்ட் இருக்குது. இது கிரீன் கார்டன் ரிசார்ட். இந்த ரிசார்ட்டை ஒட்டியே வந்துடும். ரிசார்ட்டுக்கு அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இடம் மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. குற்றாலம் மெயின் அருவியில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டே கால் கிலோமீட்டர் மெயின் ரோட்டுக்கு மேலே வந்துடும். வேலி போட்டே வச்சுருக்கிறாங்க. இதான் இடம் கரெக்டாக. எல்கை பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் சுற்றி வேலி போட்டு சூப்பராக வச்சுருக்கிறாங்க இடம். பின்னாடி வியூ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்கும்போதே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எட்டு எட்டு சென்டாகவே தனித்தனி பத்திரமாகவே இருக்குது. சேர்ந்தாப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம். கரெக்டாக மொத்தம் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எண்பது அடி இருக்குது பதினாறு சென்ட்டுக்கு. இதில் கீழ்ப்பக்கம் எட்டு சென்ட், மேல் பக்கம் எட்டு சென்ட், அதாவது எட்டு சென்ட்டுக்கு நாற்பதுக்கு எண்பத்தி எட்டு இருக்குது. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது, எண்பத்தெட்டு அடி நீளம் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினாறு சென்ட்டுக்கும் எண்பது அடி ஃப்ரண்டேஜும் எண்பத்தெட்டு அடி நீளமும் இருக்குது. நல்ல இடம், சமுக்கமாக சதுர சேப்பில் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, ஒரு ரிசார்ட் போடுறதுக்கு, ஒரு லாட்ஜ் போடுறதுக்கு, ஒரு கமர்ஷியலாக கடை கட்டி விடுறதுக்கு, இப் இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். மெயின் ரோட்டு மேலே அந்த பக்கம் போனீங்கன்னா ஓல்டு குற்றாலம், அப்படியே பேக் சைடில் ஓல்டு குற்றாலம் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கார்டன் ரிசார்ட்டு, அந்த பில்டிங் தெரியுது எல்லாமே க்ரீன் கார்டன் ரிசார்ட்டு. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா தான். நம்மளுக்கு ஒரு வேலை இல்லை, எல்லா வேலையும் மிச்சம். வேலி போடுற செலவு கூட மிச்சம்தான். கீழ்ப்பக்கம் காம்பவுண்டு, சுற்றி வேலி, ரெண்டு பிளாட்டு தனித்தனியாக வச்சுருக்காங்க, தனித்தனி டாக்குமெண்ட்டு. நீங்கள் ஒன்றா வாங்கினாலும் எட்டு சென்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை பதினாறு சென்ட் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு மேலே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா கிழக்க சோ ஐடி கம்பெனி வந்துடும், அம்பை மெயின் ரோடு வந்துடும். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு சூப்பரான பிளாட்டு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.